பள்ளி குழந்தைகளின் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இல்லத்தரசி ஒருவர் மாணவ மாணவிகளுக்கு சிலம்பம், வாழ்வீச்சு, சுருள்வாள் உள்ளிட்ட பயிற்சிகளை இலவசமாக அளித்து கவனத்தை ஈர்த்து வருகிறார்.
கோடை விடுமுறையில் வீட்டில் இருக்கும் சுட்டிப் பிள்ளைகளை சமாளிப்பது பெற்றோருக்கு பெரும் சவாலாக மாறிவிட்டது. செல்போன்கள் மற்றும் தொலைக்காட்சி என பல சிறுவர்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளதாகவும் பெற்றோர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தற்காப்பு கலையை முறைப்படி கற்ற இல்லத்தரசி ஒருவர் சிலம்பம், வாழ்வீச்சு, சுருள்வாள் உள்ளிட்ட பயிற்சிகளை இலவசமாக அளித்து வருகிறார். தினமும் காலை 6 மணிக்கு தொடங்கும் பயிற்சி 9 மணி வரை நடைபெறுகிறது. இங்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளான வத்திராயிருப்பு, மம்சாபுரம், மல்லி, கிருஷ்ணன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கற்று வருகின்றனர்.
4 வருஷமாக நான் கற்றுக்கிறேன் இந்த சிலம்பத்தை. அவங்க ஆசையோட சிலம்பம் சொல்லி தரதுனால எங்களுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டடீஸ்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது எங்களுக்கு. அப்புறம் ரொம்ப உடல் வந்து பலமாக ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப தைரியமாக இருக்கிறோம். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறோம் எல்லோரும்.
கொரோனா காலத்தில் இந்த தற்காப்பு கலையை தம்முடைய ஆசான் மூலம் இலவசமாக கற்றுக்கொண்டதாக பயிற்சியாளர் பிரியா தெரிவித்துள்ளார். தாம் கற்றுக்கொண்ட தற்காப்பு கலை மற்றவர்களுக்கும் பயனளிக்க வேண்டும் என்பதற்காக கணவரின் ஆதரவுடன் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக கற்றுத்தருவதாக பிரியா கூறியுள்ளார்.
நான் வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான் அந்த சிலம்பம் வந்து கற்றுக்கிற ஆரம்பித்தேன். அதுக்கு வந்து என் ஹஸ்பண்டும் எனக்கு ஆசான் பா வெங்கடேஸ்வரன் அவங்களும் சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு பெருமைப்பட்டுக்கிறேன். அவங்களோட உதவியால் தான் நாங்களும் முன்னுக்கு வந்தோம். எல்லாரும் இதே மாதிரி கற்றுக்கணும், எல்லாரும் பெண்களையும் வெளியில் விடணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பெண்களுக்கு வந்து தற்காப்பு கலைன்றது ரொம்ப முக்கியமானது, ஒரு அவசியமானது. எல்லா இடத்துலையும் வந்து யாரும் நம்ம காப்பாற்றுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. தனக்குத்தானே வந்து நம்ம வந்து விளையாட்டு இந்த தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டோம்னா நம்மளை நம்மளே எப்படி பாதுகாக்கலான்றதை இதுலேருந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் வரும்.
இந்த பயிற்சி மையத்தில் இல்லத்தரசி ஒருவரும் வீட்டு வேலைகளை பார்த்துவிட்டு தமது மகளுடன் தற்காப்பு கலைகளை கற்று வருவதாக தெரிவித்துள்ளார். இதனால் உடல் மட்டுமல்லாது மனதும் ஆரோக்கியமாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார்.
எல்லா இடத்துலையும் ஸ்பெசிஃபிக்காக சிலம்பம் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. பட் ஆனால் எங்களுக்கு இங்கே வந்து அதுவும் போக சுருள்வாள், மான் கொம்பு, சக்கரபாணம் அது போல் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. முக்கியமாக சுருள்வாள் தான் எல்லா கேர்ள்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த சுருள்வாள் வந்து பாய்ஸ் மட்டும் தான் சுற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கேர்ள்ஸும் சுற்றலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அது லைட்டாக பட்டாலே ரத்தம் வந்துரும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இவங்க கேர்ள்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க.
சவால் நிறைந்த இன்றைய உலகில் தற்காப்புக் கலை என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்றாகவே மாறிவிட்டது. குறிப்பாக பெண்களுக்கு தற்காப்புக் கலை அவசியம் என்றே கூற வேண்டும். அத்தகைய தற்காப்புக் கலையை இலவசமாக கற்றுத்தரும் பெண் பயிற்சியாளரை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து செய்தியாளர் மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.